சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல விளக்கு மகர விளக்கு பூஜை துவங்க உள்ள நிலையில் தெற்கு ரயில்வே சார்பாக சென்னையிலிருந்து சிறப்பு ரயில்களானது சபரிமலைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான அறிவிப்புகளும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த நாட்களில் இந்த சிறப்பு ரயில்கள் சென்னையிலிருந்து சபரிமலை நோக்கி இயக்கப்பட இருக்கின்றது, வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல விளக்கு மகர விளக்கு பூஜைகளானது துவங்க இருக்கின்றது. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வார்கள். அவர்களின் வசதிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். குறிப்பாக கர்நாடக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள், ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை இயக்குவாங்க. அதனைத் தொடர்ந்து தெற்கு ரயில்வே சார்பாக நம்ம சென்னையிலிருந்து நிறைய ட்ரெயின்ஸ் ஆபரேட் பண்ணுவாங்க. சென்னை சென்ட்ரல்ல இருந்து சென்னை எழும்பூர்ல இருந்து கொல்லத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் அனைத்துமே சபரிமலையின் நுழைவு வாயில் என்று அழைக்கப்படும் செங்கனூர் வழியாகவே இயங்க இருக்கின்றது. பெரும்பாலும் சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்கள் கோட்டயம், செங்கனூர் போன்ற நிலையங்களிலே இறங்கி செல்வார்கள். அவர்களின் வசதிக்காக சிறப்பு ரயில்கள் அந்த நிலையங்களில் அதிக நேரம் நின்று செல்ல இருக்கின்றது. முதல் சிறப்பு ரயில் train number zero six one one three zero six one one four Chennai Central Kollam special. மொத்தமாக பத்து வாரங்களுக்கு இந்த மூன்று சிறப்பு ரயில்களுமே இயக்கப்பட இருக்கின்றது. அதில் ஒரு ரயில் தான் இந்த ரயில். வருகின்ற நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சென்னை சென்ட்ரலிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய கொல்லம் சிறப்பு ரயிலானது செங்கனூருக்கு மறுநாள் திங்கட்கிழமை மதியம் இரண்டு இருபத்தி மூன்று மணிக்கும் தொடர்ச்சியாக கொல்லத்திற்கு மாலை நான்கு முப்பது மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை பத்து திங்கட்கிழமைகளில் கொல்லத்திலிருந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது செங்கனூரில் இரவு ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் எட்டு ஏசி த்ரீ டயர் வகையிலான பெட்டிகளும் ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு யூஓஜி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல் இருந்து பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், திருவல்லா, செங்கனூர், காயம்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த சிறப்பு ரயில் கொல்லத்திற்கு செல்லும். இரண்டாவது சிறப்பு ரயில் train number zero six one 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 zero six one one two Chennai Egmore Kollam special. போன சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் இருந்து கிளம்புது. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் Train சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்ப போகுது. வருகின்ற நவம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து ஜனவரி பதினாறாம் தேதி வரை பத்து வெள்ளிக்கிழமைகளில் சென்னை எழும்பூரிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது மறுநாள் சனிக்கிழமை மதியம் இரண்டு இருபத்தி மூன்றுக்கு செங்கனூருக்கும் மாலை நான்கு முப்பது மணிக்கு கொல்லத்திற்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரை பத்து சனிக்கிழமைகளில் இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது செங்கனூரில் இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு சென்னை எழும்பூருக்கு இந்த சிறப்பு ரயில் வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், எட்டு ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகள் இருக்கின்றது. சென்னை எழும்பூரிலிருந்து பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், திருவல்லா, செங்கனூர், காயங்குளம் ஆகிய நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். மூன்றாவது சிறப்பு ரயில் train number zero six one one nine zero six one two zero Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயிலும் பத்து வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பத்து புதன்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலில் இருந்து மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது செங்கனூருக்கு மறுநாள் காலை நான்கு பத்திற்கும் கொல்லத்திற்கு காலை ஆறு முப்பது மணிக்கும் இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை பத்து வியாழன் கிழமைகளில் கொல்லத்திலிருந்து காலை பத்து நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கனூரில் காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை மூன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் எட்டு ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம், கோட்டயம், திருவல்லா, செங்கனூர், காயங்குளம் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். நான்காவது சிறப்பு ரயில் train number zero six one two seven zero six one two eight Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயில் வியாழன் கிழமைகளில் பத்து வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை பத்து வியாழன் கிழமைகளில் சென்னை சென்ட்ரலில் இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது செங்கனூருக்கு மறுநாள் மதியம் இரண்டு இருபத்தி மூன்றுக்கும் கொல்லத்திற்கு மாலை நான்கு முப்பது மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை பத்து வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு கொல்லத்தில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கனூரில் இரவு ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் மொத்தமாக ஏழு ஏசி த்ரீ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஏழு ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக ஒரு ஃபுல்லி ரிசர்வ்டு ஸ்பெஷல் Train அதை ஆபரேட் பண்ண போறாங்க. இந்த ஸ்பெஷல் Train ல அன்ரிசர்வ் கோச்சஸ் கிடையாது. ஐந்தாவது சிறப்பு ரயில் train number zero six one one seven zero six one one eight Chennai Central Kollam special. இந்த சிறப்பு ரயில் சனி இந்த சிறப்பு ரயில் சனி ஞாயிறுகளில் இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை பத்து சனிக்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செங்கனூருக்கு மறுநாள் மதியம் இரண்டு இருபத்தி மூன்று மணிக்கு சென்று கொல்லத்திற்கு மாலை நான்கு முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பத்து ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு கொல்லத்தில் புறப்படும் சிறப்பு ரயில் செங்கனூரில் இரவு ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் நான்கு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஏழு ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து ஃபுல்லி ரிசர்வ்டு ஸ்பெஷல் Train ஆ இந்த Train ஆபரேட் பண்ண போறாங்க. மொத்தத்தில் பாத்தீங்கன்னா சென்னை டு கொல்லம் ஆபரேட் பண்றதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டெடிகேட்டட் ரேக் வச்சிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி த்ரீ டேஸ் ரன் பண்றாங்க. அது போக ஐடிலா இருக்கிற சில ரேக்ஸ் யூஸ் பண்ணி சென்னையிலிருந்து கொல்லத்துக்கு பாத்தீங்கன்னா மொத்தமா அஞ்சு நாள் ஸ்பெஷல் Train ஆபரேட் பண்றாங்க. சென்னையிலிருந்து புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு கண்டினியூஸா அஞ்சு நாள் ஸ்பெஷல் Train போக போகுது. அதே போலவே கொல்லத்திலிருந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் அப்படின்னு கண்டினியூஸா ஸ்பெஷல் Train சென்னை நோக்கி கிளம்பி வரப்போகுது. சென்னையிலிருந்து கொல்லத்திற்கு செல்ல போகும் இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவும் வருகின்ற நவம்பர் நான்கு காலை எட்டு மணி முதல் துவங்க இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.